கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய racecourse. இங்கே ரேஸ் நடக்கிறது இல்லை, குதிரைகளும் இல்லை, ஆனால் இடத்தோட பேர் வந்து racecourse. நீங்கள் racecourse பார்த்தீங்கன்னா வால் டு வால், ஒரு செவுத்துலேருந்து மறு செவுரு வரைக்கும் 135 அடி அகலம். முதல்ல ஒரு சின்ன பார்டர் கார்டன், அப்புறம் ஒரு நடைபாதை, அப்புறம் மரங்களோட கூடிய ஒரு சின்ன ஹெட்ஜ் கார்டன், அதுக்கப்புறம் வாகனப்பாதை, அதுக்கப்புறம் இன்னொரு கார்டன், 2 பாதைகள், 3 கார்டன். இந்த மாதிரியான ஒரு யூனிக் மாடல் எங்கேயுமே இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. அப்புறம் racecourse எப்போ உருவாக ஆரம்பித்தது? ஐரோப்பியர்கள் வந்து இங்கே தங்கிட்டாங்க. சாலிப்ரியஸ் கிளைமேட் நல்லா இருக்குது, இங்கே செட்டில் ஆகிடலாம், குதிரை பந்தயம் வைக்கிறதுக்கு ஒரு இடத்த உருவாக்கலாம்னு உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. racecourse வந்து ஒரு ஓவல் ஷேப் எலிப்டிக்கலாக இருக்குது. 2.5 கிலோமீட்டர் சுமார். ரேஸ்கோர்ஸை குறுக்கால வந்து ஸ்கீம் ரோடுன்னு ஒரு ரோடு வந்து டிவைட் பண்ணுது. ரேஸ்கோர்ஸ்க்கு நார்தர்ன் சைடில் அவனாஷி ரோட், சதர்ன் சைடில் வந்து ட்ரிச்சி ரோடு இருக்குது. இதோட அட்ஜாயினிங் ரோட்ஸ் வந்து நம்ம பார்க்கணுன்னா government arts college road, Thirugnana Sambandam road, Abdul Rahim road, Savitri Shanmugam road, அதுக்கப்புறம் east club road, west club road. இதை தவிர டி எஸ்டேட் காம்பவுண்டுக்குள்ளே போகிற வழி ஏடிடி ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவாங்க, அது ஒன்று இருக்குது. அப்புறம் ஸ்கீம் ரோடுக்கு எக்ஸ்டென்ஷன் அப்படியே வந்து டி எஸ்டேட்குள்ளே போகிற வழிகள் 2 சின்ன ரோடு இருக்குது. ஆமாம், இதெல்லாம் எப்போ ஏற்பட்டது, இங்கே என்ன நடந்தது? 200 வருஷத்துக்கு முன்னால் இந்த பகுதி வந்து விவசாய நிலம். வாலாங்குளத்துக்கு வடபகுதியில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் 767லேருந்து 799க்கு பீரியடில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோடைய ஆர்மி வந்து இந்த இடத்துக்கு வழியாக வந்து தான் கோயம்புத்தூர் கோட்டையை தாக்குவாங்க. 1767 to 1769, 1780 to 1784, 1790 to 92, அப்புறம் 1799, 4 யுத்தங்கள் ஆங்கிலோ மைசூர் வார்ஸும்பாங்க. அந்த யுத்தங்களில் ஹைதர் அலி, ஹைதர் அலியோடைய மகன் திப்பு சுல்தான், அப்புறம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட சண்டை. அவங்க ஈஸ்டர்ன் சைட்லேருந்து படைகளோடு வர்றப்போ, கிழக்கு பகுதியிலிருந்து வர்றப்போ இந்த இடத்துல இருந்து தான் தாக்குறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்வாங்க. அப்புறம் 1799ல் என்ன ஆகுது, திப்பு சுல்தானை கொன்னுடுறாங்க யுத்தத்தில். பிறகு வந்து மைசூர் ராஜ்யத்திலிருந்து கோயம்புத்தூர் பகுதியை பிரித்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து அவங்களுடைய டெரிட்டரிக்குள்ளே சேர்த்திக்கிறாங்க. சேர்த்திக்கிட்ட பிற்பாடு பாலிகர் வார்ஸ் எல்லாம் ஆகி முடிகிறதுக்குள்ளே 1804 1805 ஆயிடுது. 1804ல் 24th November 1804 வந்து கோயம்புத்தூர் தினம். எதனாலன்னா அன்றைக்கி தான் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸாக மாறுது. அப்போது அங்கே டி எஸ்டேட் காம்பவுண்ட் இருக்கக்கூடிய இடத்துல மிலிட்ரி கேன்டீனும் மெஸ்ஸும் இருந்தது. அதில் ஒரு சின்ன பகுதி, ஒரு தூண் இன்னும் டி எஸ்டேட் காம்பவுண்ட் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்குது. ரேஸ்கோர்ஸை வந்து கோயம்புத்தூருடைய சுவிட்சர்லாண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா சுற்றிலையும் அத்தனை விதமான செடி கொடி மரங்கள். இதே ரேஸ்கோர்ஸில் அந்த காலத்தில் நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், விஐபிஸ் தங்கினாங்க. ப்ரைவேட் ரெசிடென்சஸ் 100 வருஷத்துக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் அங்கே இருக்காங்க. சாரதாம்பாள் கோயில், 108 விநாயகர் கோயில் எல்லாம் பிறகு வந்தது. அப்புறம் GK Devarajulu அவர்களின் முயற்சினால தான் மெசானிக் ஹாஸ்பிட்டல் வந்துச்சு. அப்புறம் கோயம்புத்தூருக்கு முதல்ல முதல்ல தண்ணி வந்தப்போ 1929 100 ஃபவுண்டன் வச்சாங்க, வாட்டர் ஃபவுண்டன்ஸ். அந்த 100ல் ஒன்று வந்து ரேஸ்கோர்ஸில் காஸ்மோபாலிட்டன் கிளப் அங்கே வந்தது. கோயம்புத்தூர் கிளப்பு 1870ஸ்லேயே ரேஸ்கோர்ஸில் ஒரு எண்டில் வந்துருச்சு. கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ், அப்புறம் பிரீஃப்லி டி எஸ்டேட் முகப்பில் கோயம்புத்தூர் லா காலேஜ் இருந்தது. இன்னைக்கு அங்கே ஒரு கஃபே இருக்குது. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய ஹோட்டல் வந்து ஒரு 40 வருஷம் இருக்கும், சூர்யா ஹோட்டல். அப்புறம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் ரோடு அந்த சைடு பார்த்தீங்கன்னா KG theatre, KG hospital, KG குடும்பத்தினர் பண்ணாங்க. First corporate office Sakthi sugars, அப்புறம் டி எஸ்டேட் காம்பவுண்டில் premier mill, super spinning mill, Precot mills எல்லாம் இருந்தது. பட் அதெல்லாம் ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும். கடந்த ஒரு 10 வருஷமாக ரேஸ் கோர்ஸில் நிறைய மாற்றங்கள். வாக்கிங் ட்ராக்கை மாற்றி புதுப்பிச்சிருக்காங்க. ஃப்ரீ வைஃபை இருக்குது, மீடியா டவர் இருக்குது, சி சுப்பிரமணியத்தோட சிலை வச்சுருக்காங்க. சமீபத்தில் போலோ விளையாடுற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டாச்சு இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ஐஸ்கிரீமு, ஜவுளி கடை, நகைக்கடை, art store, school, play school அப்படின்னு சொல்லி ரேஸ்கோர்ஸில் இல்லாதது ஒன்றுமே இல்லை. இது போக வந்து பழைய குளோபல் மான்யூமெண்ட்ஸ், இந்தியன் மான்யூமெண்ட்ஸோட மினியேச்சர்ஸ் கொஞ்சம் வருஷம் முன்னாடி இன்ஸ்டால் பண்ணாங்க. அப்புறம் சிறுதுளி இயக்கம் வந்து ஒரு சில்ட்ரன்ஸ் பார்க் உருவாக்கி இருந்தாங்க ஸ்கீம் ரோட் கிட்ட. இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் ரேஸ்கோர்ஸில் ஏற்பட்டிருக்குது. மரங்கள் வந்து ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததோட ஒரு 30 இயர்ஸ் முன்னாடி வந்த மரங்கள் எல்லாம் நல்லா வளர்ந்து ஜே ஜேன்னு இருக்குது. ஒரு அஸ்பைரிங் இந்தியனை பார்க்கணுன்னா ரேஸ்கோர்ஸில் போய் பார்க்கலாம். ஒரு அஸ்பைரிங் கோயம்புத்தூரியனை பார்க்கணுன்னா ரேஸ்கோர்ஸில் போய் பார்க்கலாம். 24 மணி நேரமும் பிஸியாக இருக்குதோ இல்லையோ, குறைஞ்சது ஒரு 18 மணி நேரமாச்சு பிஸியாக இருக்குது. கார்த்தால ஒரு 6 மணியிலிருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் பிஸியாக இருக்குது. Changes, lots of developments. முதல்ல முதல்ல அந்த இடத்துல சோஷியல் ஆக்டிவிட்டிக்கு வந்தது கோயம்புத்தூர் கிளப் கார்னரில் வந்தது. அது ட்ரிச்சி ரோட் சைடில் இருந்தது. ஆனால் ரேஸ்கோர்ஸ்குள்ளே வந்தது 1891 12th October Cosmopolitan Club Koniamman கோயில் கிட்ட இருந்து அங்கே வந்துச்சு. ஏடி திருவேங்கடசாமி முதலியாரும் அவருடைய 14 நண்பர்களும் ஆளுக்கு 50 ரூபாய் போட்டு திரட்டினாங்க. திரட்டின ரூபாயில இந்த இடத்த ரெஜிஸ்டர் பண்ணிட்டு பேலன்ஸ்க்கு ஒரு சின்ன ஸ்ட்ரக்சர் கட்டி அதில் டெய்லி மீட்டிங். பிரிட்ஜுன்னு ஒரு கேம் இருக்குது. அதுக்கு ரேஸ் கோர்ஸ்க்கு ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது. அங்கே தான் கோயம்புத்தூர்லேயே முதல்ல முதல்ல அதை ஆட ஆரம்பித்தாங்க. இன்றைக்கும் racecourse is known as a great centre for bridge. Bridge நல்லா விளையாண்டா நம்மளுக்கு மெமரி லாஸ், அல்சைமர்ஸ் மாதிரி நோயெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. ஜாலி பிரதர்ஸ் கிரிக்கெட் டீம், ரேஸ்கோர்ஸில் பிறந்து வளர்ந்த நிருபமா வைத்தியநாதன் அமெரிக்காவில் பெரிய கோச்சாக இருக்காங்க. அவங்க நிறைய இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்ஸ், விம்பிள்டன் எல்லாம் கூட போய் விளையாடி இருக்காங்க. It's a very historic place. நிறைய நல்லதங்க நடந்திருக்குது. நிறைய யங்ஸ்டர்ஸ்லேருந்து முதியவர்கள் வரைக்கும் அவங்க சந்தோஷமான நேரங்களை அந்த ரேஸ்கோர்ஸில் அவங்க செலவு பண்ணியிருக்காங்க, மகிழ்ச்சியான நேரங்களை. அதனால் அங்கே ஒரு ஸ்ட்ராங் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது.